Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த vlogல பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ போன வருஷம் வரைக்கும் வந்து நம்ம பொங்கல் செலிப்ரேஷனோட vlog வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கும். இந்த வருஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து அம்மா வீட்டுக்கு தான் வந்து பொங்கலுக்கு வந்து போயிட்டுருக்கேன். மாமியாரோட அம்மா இறந்துட்டாங்க அப்படிங்கிறதுனால இந்த வருஷம் நாங்கள் பொங்கல் வைக்கல. அதனால் பழனிக்கு கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வியானாவும் தான் போயிட்டுருக்கோம். அதை வந்து மொதல் நாளே எங்கள் டேடி கூட வந்து பழனிக்கு போயிட்டாங்க. ஸோ நாங்கள் பொங்கல் அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு கிளம்பி ஒரு டென் தேர்ட்டி போல் தான் வந்து நாங்கள் கிளம்புனோம் இங்கேருந்து, ஈரோட்டிலேருந்து. ஆதோ வந்து மொதல் நாளே போயிட்டான் அப்படிங்கிறதுனால எங்களுக்கும் வந்து போர் அடிச்சது. சரி நம்மளும் வந்து பழனிக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். ஆனால் அப்பா அம்மாக்கெலாம் வந்து நாங்கள் வர்றது தெரியாது. சரி சர்ப்ரைஸாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கிளம்பி போயிட்டோம். காலையிலே வாசலில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அவ்வாவும் சஷ்டிகாவும் சேர்ந்து கோலம்லாம் போட்டு கலர் கொடுத்து வச்சுருந்தாங்க. மணப்பொங்கலும் வந்து காலையிலே வச்சு முடிச்சுட்டாங்க. உள்ளே எல்லோரும் வந்து டைனிங் ஹாலில் தான் இருந்தாங்க. சத்தம் கேட்டுச்சு. சரி அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே போகலாம் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்ட்டு எல்லாருமே வந்து சர்ப்ரைஸ் ஆகிட்டாங்க. யார் கூட வந்த யார் கூட வந்த அப்படின்னு கேட்டாங்க. காலையிலே உன்னை இங்கே வர சொன்னோம்ல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. சர்ப்ரைஸ் ஆன மாதிரி பெருசாக ஏதாவது ரியாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுதான் டேடி சிரிச்சிட்டு இருந்தாங்க. நான் தான் சக்கரை பொங்கல் வச்சேன் சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு டேடி வந்து போட்டு கொடுத்தாங்க. சக்கரை பொங்கல் சாப்பிட்டோன்னே வந்து பழனி மலை கோயிலில் வந்து ஒரு சக்கரை பொங்கல் கொடுப்பாங்க, அப்படியே அதே டேஸ்ட்டில் இருக்குது. நான் தான் சொல்லிகிட்டு இருந்தேன். வெல்லம்லாம் வந்து நல்லா தூக்கலாக போட்டு நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருந்துச்சு சக்கரை பொங்கல். நான் வரும்போது தான் ஆதம் வந்து சக்கரை பொங்கல் சாப்பிட்டுட்டு இருந்தேன், சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் எல்லோரும் வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அம்மா வந்து பூஜை ரூம்லாம் வந்து ரெடி பண்ணியிருக்கேன், போய் சாமி கும்பிட்டு வா அப்படின்னாங்க. ஸோ பொங்கல் அன்னைக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்ச மணப்பொங்கல் ரெண்டையும் வச்சு அதுக்கப்புறம் வந்து காயெல்லாம் வச்சு கரும்பு வச்சு சாமி கும்பிடுவாங்க. மொதல் நாள் காப்பு கட்டும் போதே வந்து நெய்வேத்தியம் படைச்சு சாமி ரூம்லாம் ரெடி பண்ணி பூவெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ரெடி பண்ணி சாமி கும்பிட்டுருந்தாங்க. வெண்பொங்கல் அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல், இந்த ரெண்டு பொங்கலுமே வந்து வைப்பாங்க. வெல்லம், அரிசி, தேங்காய், அதுக்கப்புறம் வந்து அரசாணிக்காய், அதுக்கப்புறம் கிழங்கு இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுருந்தாங்க. ஒரு படியில் அரிசி வச்சு சாமி கும்பிட்டுருந்தாங்க. சாமி ரூம்குள்ளே போனோடனே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடச்சிது. தம்பியும் வந்து அப்போ தான் வந்தாங்க பொங்கல் சாப்பிட்றதுக்காக. ஸோ வந்து பார்த்தோன்னே எப்போ வந்தேன் என்னன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. தம்பி பார்த்தோன்னே வந்து வியானா போயிடுவா, அடையாளம் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ ஆத்தோ வந்து வியானா தூக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவனும் வந்து பின்னாடி தொத்திக்கிட்டாங்க. லாஸ்ட் டைம் அம்மா வீட்டு vlog போடும்போதே வந்து சொல்லியிருந்திருப்பேன் பெயிண்டிங் ஒர்க்லாம் போயிட்டுருக்குன்னு. ஸோ அதனால தான் திங்ஸ் எல்லாம் வந்து அங்கங்கே அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் மாறி இருக்குது. ஸோ மூணு பேரும் உட்காந்துட்டு வியானாவை கூப்பிட்டாங்க, யார்கிட்ட வராங்கன்னு பார்க்கலான்ட்டு. பட் வியானாக்கு வந்து ஒன்றும் புரியல, எல்லாத்தையும் வந்து மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் கீழே இறக்கி விட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இறக்கி விட்டு ட்ரை பண்ணோம். அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து தம்பி கை தான் எட்டுச்சு அப்படின்னு தம்பி கையை வந்து பிடிச்சிட்டு இருந்தாங்க.
அதுவும் நேற்றே ஊருக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறதுனால புது ட்ரெஸ் வந்து கொடுத்து விடலை. தம்பி வந்து இங்கேயே வந்து ட்ரெண்ட்ஸில் போய் ஆதோவுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி அதை போட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி போட்டு விட்டுட்டு இருந்தேன். ஸோ இந்த ஸ்டைலில் வந்து ட்ரெஸ் வந்து இன்னும் போட்டதில்லை. ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்துட்டு இருந்தோம். பொங்கல் அன்னைக்கு காலையில் பொங்கல் வச்சாலே வந்து பொங்கல் முடிஞ்சிரும். பட் அதுக்கான ப்ரிப்ரேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் மந்த்தாக நம்ம வந்து பண்ணிகிட்டு இருந்திருப்போம். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறது, துடைக்கிறது, அந்த மாதிரி ஃபுல்லாக அந்த மந்த்தே வந்து நமக்கு ஒர்க்கு ஜாஸ்தியாக இருக்கும். பட் காலைல எழுந்திரிச்சு பொங்கலை வச்சு ஒரு சமையலை பண்ணிட்டோம் அப்படின்னா பொங்கல் செலிப்ரேஷன் வந்து முடிஞ்சிரும். சாதோக்கு வந்து அந்த ட்ரெஸ் போட்டு விட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். நீங்கள் உங்கள் வீட்டில் பொங்கல் செலிப்ரேஷன்லாம் எப்படி பண்ணீங்க, பொங்கல் அன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து பண்ணீங்கன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வாசலில் இந்த மாதிரி வந்து சாணி வலித்து கோலம் போட்டு கொஞ்சமாக மண் போட்டு ரெண்டு பொங்கலும் வச்சு அதுக்கப்புறம் சாமிக்கு படைச்சி எல்லாம் சாப்பிட்டு இந்த மாதிரி தான் பொங்கல் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ பொங்கல் செலிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டேமுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். லாஸ்ட் டைமே வந்து அம்மாட்ட வந்து கூட்டிகிட்டு போக சொல்லி ஆதவ் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஒர்க் நிறையா இருந்தனால லாஸ்ட் டைம் எங்கேயும் கூட்டிகிட்டு போகல அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கே வந்து நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் எல்லோரும் வந்து உடனே கிளம்பிட்டோம். பழனிலேருந்து கொடைக்கானல் போகிற வழியில தான் வந்து இந்த டேம் இருக்குது. இந்த டேம் பேர் வந்து பார்த்திங்கன்னா வரதமானதி டேம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் ஸ்கூல் டேஸ்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கு ஸ்கூலில் வந்து ஃபீல்ட் ட்ரிப்பே வந்து இந்த பிளேஸ்க்கு தான் வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. ஸோ நிறைய மெமரிஸ் வந்து இங்கே இருக்குது. இங்கே வந்து தண்ணி நிறையா போகுது அப்படின்னு சொன்னாங்க. எந்த ஃபங்க்ஷன் எந்த ஃபெஸ்டிவல்னாலும் நிறையா பேர் வந்து இங்கே வந்து சும்மா வந்து ஒரு அவுட்டிங் ஸ்பாட் மாதிரி எல்லோரும் வந்துட்டு போவாங்க. டேமில் வந்து தண்ணி திறந்து விட்டாங்க அப்படின்னா இந்த இடத்துல இருந்தே நம்ம பார்க்கலாம். ஸோ லாஸ்ட் டைமில் வரும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய தண்ணி கீழே வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டு இருந்துச்சு. மேலே மட்டும்தான் அங்கே ஃபால்ஸ் மாதிரி போயிட்டு இருந்துச்சு. ஸோ இதான் வந்து ஆதோ பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு தடவை நாங்கள் வரும்போதெல்லாம் நாங்கள் நிற்கிற இடத்துக்குலேருந்து கீழே குனிஞ்சு பார்த்தாலே வந்து அவ்வளோ தண்ணி இருந்தது. இருந்து வியூ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சீனரியும் வந்து பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த சைடு பின்னாடி தெரிகிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானல் மலை தான். ஏன்னா குழந்தைங்கள வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஏரியா, நேச்சரோட கனெக்ட் ஆகிருக்க ஏரியா, அதுக்கப்புறம் வந்து பார்க்கு, இந்த மாதிரி இடங்களுக்கு கூப்பிட்டு போனாலே போதும், நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ ஆதோக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெளியே வர்றது தான் ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொன்றையும் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு இது என்ன அது என்னன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எனக்கும் இந்த டேமுக்கு வந்தோடனே நிறைய பழைய மெமரிஸ்லாம் வந்து ரீகலெக்ட் ஆச்சு. நான் வந்து ப்ரீகேஜிலேருந்து எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இங்கே தான் அக்ஷயா அகாடமி ஸ்கூலில் வந்து பழனியில் படித்தேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு வந்து ஃபீல்ட் ட்ரிப் கூட்டிகிட்டு போவாங்க. எங்களுக்கு வந்து வரதமானதி டேமுக்கே நிறைய டைம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இந்த ப்ளே ஏரியா, அதுக்கப்புறம் இந்த கிளி மாதிரி இருக்க ஸ்லைடரு, ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் நிறையா விளாண்டுருக்கோம். எல்லோரும் வந்து நிறைய ஸ்நாக்ஸு லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு அங்கங்கே வந்து நாங்கள் எல்லாம் கேங்காக உட்காந்து எல்லாம் லஞ்ச் சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு டேமை சுற்றி நடந்து போகிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் வந்து இங்கேயே ஸ்பெண்ட் பண்ண வச்சு தான் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ எனக்கு உள்ளே நுழைஞ்சோடனே வந்து அந்த மெமரிஸ் தான் நிறையா இருந்துச்சு. அப்போ எப்படி இருந்துச்சோ டேம் இப்போயும் அதே மாதிரி தான் இருக்குது. பட் நிறையா மெயின்டெனன்ஸ்லாம் பண்ணி இன்னும் நிறையா பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். மெயின்டெனன்ஸே இல்லை. அப்போ நாங்கள் விளாண்டதெல்லாம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இப்போ வரைக்கும் இருக்குது.
அம்மாவும் யானாவும் கீழே உட்காந்துட்டு இருந்தாங்க. நானும் சஷ்டிகா அதுவும் மூணு பேருமே வந்து மேலே போய் டேம் வியூ பார்த்துட்டு வரலாம். அங்கேருந்து பார்த்தோம்னா ஃபுல்லாக தண்ணி, அந்த வியூலாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். வந்து பார்த்தாலே வந்து பார்த்திங்கன்னா வியூ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபோட்டோ ஷூட்ஸ்க்கெலாம் வந்து இந்த ஏரியா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நிறைய படம் ஷூட்டிங்கும் வந்து இங்கே நடந்திருக்கு. மட்ட மத்தியானத்தில் மேலே ஏறி வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இங்கேருந்து இந்த டேமோட தண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க ஏரியா ஃபுல்லாகவே வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே மலையோட கீழே வந்து ஃபுல்லாகவே தண்ணி இருக்க மாதிரி இருக்கும். வியூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த பர்டிகுலர் ஏரியாலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மூவிஸ் வந்து பழைய மூவிஸ்லாம் வந்து இங்கே தான் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. தண்ணி வந்து இன்னும் நிறையா இருக்கும்போது மேலே வரைக்கும் அப்படியே இந்த சைட்லாம் வந்து நிறைய தண்ணி வரும். பர்டிகுலராக வந்து ஏதாவது ஃபோட்டோ ஷூட்லாம் வந்து பண்ணணும், ஃபேமிலி ஃபோட்டோ ஷூட்ஸ், அவுட்டோர் ஷூட்ஸ்லாம் பண்ணால் கூட இந்த ஏரியா வந்து செலக்ட் பண்ணி வந்து பண்ணலாம். பொங்கலுக்கே நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. கொடைக்கானல் ரோட்டு ஆரம்பித்து இங்கே டேம் வரைக்குமே வந்து நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு ரீல்லாம் வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுவும் அங்கே வரைக்கும் போய் பார்க்கணும் அப்படின்னாங்க. ச கூட்டிகிட்டு போய் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டுருக்கோம். நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது இந்த இடத்துக்கு வேலிலாம் வந்து போட்டிருக்க மாட்டாங்க. பக்கத்துல இருந்தே தண்ணி எட்டி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ சேஃப்டி மெஷர்ஸ்க்காக இப்போ இந்த மாதிரி எல்லாமே வந்து போட்டுட்டாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விழுகிறது தெளிக்கிற அளவுக்கு நிறைய தண்ணி விழுந்து இருக்குது அப்போல்லாம். இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ உள்ளெல்லாம் சுற்றி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இங்கேருந்து வர வழியில தான் வந்து எங்களோட தோட்டம் ஒன்று இருக்குது. கொடைக்கானல் ரோட்டில் ஒரு தோட்டம் இருக்குது. அதே மாதிரி சின்ன கிளைமத்தூர் தோட்டம் ஒன்று இருக்குது. சின்ன கிளைம தோட்டத்தில் தான் வந்து நாங்கள் மாட்டுப்பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவோம். அது வந்து நான் நாளைக்கு விலாகில் வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் தென்னந்தோப்பு தான். ஸோ வர வழி தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் போய் ஒரு விசிட்டை போட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு இங்கே வந்தோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு தான். இங்கேயும் வந்து நிறையா விஷயங்கள் வந்து அப்பா ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ வயலாக வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் தென்னந்தோப்பாக மாற்றினாங்க, அப்புறம் பட்டுப்புழுவெலாம் வந்து போட்டாங்க. அந்த மாதிரி எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. சின்ன வயசில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்ரி வீக்கெண்ட் வந்து நாங்கள் தோட்டத்துக்குலாம் வருவோம். ஸோ வந்து இங்கேயே வந்து எண்ணெயெல்லாம் தேய்ச்சி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மீன்லாம் வந்து டேம் பக்கத்தில் இருக்கிறதுனால மீன்லாம் வந்து நல்லா கிடைக்கும். மீன்லாம் வாங்கிட்டு வந்து இங்கேயே வந்து குக் பண்ணி சாப்பிடுவோம். அந்த மாதிரி நிறைய மெமரிஸ் வந்து தோட்டத்துலேயும் இருக்குது. இந்த ஷெட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டுப்புழு ஷெட்டு. இங்கே தான் வந்து பட்டுப்புழுலாம் வந்து வளர்த்திட்டு இருந்தாங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட பலா மரமும் இருக்குது. இப்போ ஒரு மூணு பலா பழமும் வந்து வந்துருந்துச்சுன்னு சொல்லி வீட்டுக்கு கொடுத்துறதுக்காக எடுத்து வச்சுருந்தாங்க. செடியிலையும் மரத்துலேயும் வந்து பாருங்கள் எவ்வளோ பலாக்கா வந்து தொங்கிட்டு இருக்குன்ட்டு. பலா மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சொலை வந்து சின்ன சின்னதாக தான் இருக்கும். பட் டேஸ்ட் வந்து நல்ல ஒரு இனிப்பு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த தண்ணிக்கோ என்னமோ தெரில, நல்லாயிருக்கும். அதே மாதிரி இளநியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நாங்களும் வந்து இளநீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இளநீ எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தோம்.
அப்படியே தோட்டத்தை சுற்றி ஃபுல்லாக நடந்துட்டு எல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கிணறும் இருக்குது. இந்த கிணறுல தான் ஃபஸ்ட்டு வந்து மீனை வாங்கி விட்றது, மீன் வளர்த்துறது. அதுக்கப்புறம் ஒரு டைம் வந்தப்போ இதில் பாம்பு இருந்துச்சு, அதை பார்த்தோம் சின்ன வயசில். அந்த மாதிரி நிறைய இந்த இடத்துக்குலாம் வந்தாலே வந்து நம்ம சின்ன வயசில் பண்ணதெல்லாம் அப்படியே ரீகலெக்ட் ஆகிட்டே இருக்கும். வீக்கெண்ட் ஆனால் வந்து இங்கே வந்து குளிக்கணும் அப்படின்லாம் வந்து நானும் என் தம்பியும் வந்து அடம் பிடிப்போம். இது வந்து எலுமிச்சம் மரம். இந்த சைடு ஃபுல்லாகவே எலுமிச்சை மரம், அதுக்கப்புறம் பப்பாளி மரம், அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழை மரம், அதெல்லாமே வந்து இந்த சைடு இருக்கும். பேக் சைடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு தான். இந்த க்ரீனிஷாக பார்த்து இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து மைண்டுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, கொஞ்ச நேரம் இங்கேயே இருக்கலாம் போல் இருந்துச்சு. ஸோ அப்படியே உட்காந்துட்டோம். நல்லா கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் தான் வந்து இங்கேருந்து கிளம்பணும். தொட்டியில் வந்து ஒரு மீன் விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு இருந்தார். அதை தான் வந்து அதுவும் காமிச்சிட்டு இருந்தேன். கிணத்துலேயும் வந்து வெறா மீன் வந்து ரெண்டு வளர்த்திட்டு இருக்கேன் அப்படின்னாரு. தொட்டியில் வந்து மோட்ரு போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதுவும் வந்து உட்காந்து கால்லாம் வந்து நனைச்சிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு இந்த பம்ப் வந்து மேலே இருக்கும். ஸோ நல்லா நமக்கு ஷவர்லேருந்து தண்ணி வர மாதிரி கொஞ்சம் ஹைட்டில் இருக்கும். நானும் என் தம்பிலாம் வந்து பார்த்திங்கன்னா தொட்டிக்குள்ளேயே இறங்கிட்டு ரொம்ப நேரம் வந்து குளிச்சுட்டு விளாண்டுட்டு அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருப்போம். இப்போ வந்து உள்ளே கீழால் விழுகிற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அதையும் உட்கார வச்சு நாங்கள் ரெண்டு பேரும் காலெல்லாம் நனைச்சிட்டு விளாண்டுட்டு இருந்தோம். நம்ம கூட இருக்கிறது மெமரிஸ் தான். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது அந்த நம்மளோட சின்ன வயசு மெமரிஸ்லாம் வந்து நிறையா இருந்தது. அதான் அம்மாட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், நெக்ஸ்ட் டைம் லீவுக்கு வரும்போது நம்ம தோட்டத்துக்கு வந்து இங்கேயே குக் பண்ணி சாப்பிட்டுட்டு இங்கே இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன். ஏன்னா இப்போ நம்ம கொடுக்குற மெமரிஸ் வந்து ஆதவுக்கும் பெருசாகும் போது அவங்களுக்கும் வந்து அந்த ஞாபகம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். உங்களுக்கும் சைல்டுஹுட்டில் வந்து இந்த மாதிரி மறக்க முடியாத மெமரிஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதையும் வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ கோழி எல்லாமே வந்து அழகாக மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. வியானாக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து நல்ல ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திருக்கும். இதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஏரியாவுக்கு வர்றது, எல்லாம் பார்க்குறது எல்லாமே. தண்ணிக்குள்ளே கால் வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள்லாம் வந்து விளாண்டு காமிச்சிட்டு இருந்தோம். வீட்டுக்கு கெஸ்ட்லாம் வராங்க, இலையெல்லாம் வேணும் அப்படின்னு சொன்னாங்கிட்டே அண்ணா வந்து இலையெல்லாம் வந்து கட் பண்ணி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. லாக்டவுன் டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்து vlog வந்து நான் ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். ஸோ அந்த vlog-ஐ பார்த்துட்டு இப்போ வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே வந்து மறுபடியும் தோட்டத்து vlog போடுங்க, அம்மா வீட்டுக்கு போனால் தோட்டத்து vlog போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாம் அவங்கவுங்க ஒர்க் அப்படின்னு பிஸியாக வந்துட்டால் வந்து நம்மளால் வந்து மறுபடியும் அந்த மாதிரி பண்ண முடியாது அப்படிங்கிறத இப்போ தான் வந்து நல்லா ஃபீல் ஆச்சு. லாக்டவுன் டைமில் எல்லாம் ஃப்ரீயாக இருந்தனால தினமும் வந்து தோட்டத்துக்கு கிளம்பி போயிடுவோம். அங்கேயே குக் பண்ணி சாப்பிட்டுட்டு அங்கே இருந்துட்டு அது ஒரு மாதிரி ஃபேமிலி டைமோடு ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. காலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நாலு இளநீ விழுந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மரத்து இளநீ பர்டிகுலராக வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், இனிப்பாக இருக்கும் நாங்கள். அதே மாதிரி குடித்தோன்னே தான் தெரிஞ்சது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா ஒரு ஸ்வீட்டோடு இருந்தது. வியானா வந்து என்னன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவளுக்கும் வந்து ஒரு பாட்டிலில் வந்து ஊற்றி டேஸ்ட்டுக்கு வந்து கொடுத்தேன்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்துலேருந்து வாழை இலை, அதுக்கப்புறம் பலாப்பழம், சீமாறு இதெல்லாமே எடுத்துகிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். நல்ல ஒரு பிக்னிக் வந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு. டேமுக்கு போயிட்டு தோட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டு. ஸோ வர வழியில் என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தான் வந்து புதுசாக வந்து ஒரு ஸ்வீட் ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. அங்கே கூட்டிகிட்டு போகிறேன், எதாவது வேணால் வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு. இனிப்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அங்கே தான் வந்திருந்தோம். அங்கே வந்து சாட் ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. பாவு பாஜி, பா பானிபூரி இதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் மோமோஸ்லாம் இருந்துச்சு. ஆதவுக்கும் சஷ்டிகாவுக்கும் வந்து மோமோஸ் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பாவு பாஜிலாம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். யூஸ்வலாக பொங்கல் அன்றைக்கெலாம் வந்து எங்கேயுமே வெளியே போக மாட்டோம். பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அப்புறம் ரெஸ்ட் எடுத்தோம்னா சாயந்தரம் ஆயிரும். இந்த தடவை தான் வந்து வெளியெல்லாம் வந்தது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நல்லா ஒரு ஹாப்பியாக இருந்தது. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு நேராக வந்து வீட்டுக்கு போயிட்டோம். தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே வந்து மாட்டுப்பொங்கல் செலிப்ரேட் பண்ண போகிறோம். மாட்டுப் பொங்கலுக்கு அடுத்த நாள் வந்து கறி நாள். அன்றைக்கி வந்து கெடா வெட்டலாம் அப்படின்னு சொல்லி தம்பி வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி தம்பி ஆசைப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் வந்து சமையல்காரவங்களை வந்து வர சொல்லியிருந்தோம். அவங்க வந்து லிஸ்ட்டு வந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. என்னென்ன திங்ஸ் வாங்கணும், ஐட்டம்ஸ் எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க. அப்பா அப்படியே வந்து எழுதிட்டு இருந்தாங்க. ஏன்னா எல்லாமே வாங்கி ரெடி பண்ணால் தான் வந்து நெக்ஸ்ட் டே அவங்க வந்து எல்லாம் ப்ரிப்ரேஷன் பண்ணுறது கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ சமையல்காரவங்க வந்தோடனே அவங்க கூட ஃபஸ்ட்டு வந்து மெனுலாம் வந்து டிசைட் பண்ணிட்டோம். அதுக்கு வேணுங்கிற திங்ஸ் என்னென்ன அப்படிங்கிறதையும் வந்து டிஸ்கஸ் பண்ணி எல்லாமே வந்து நோட் பண்ணிவிட்டு அப்பாவும் தம்பியும் வந்து அதை அரேஞ்ச் பண்ணுறதுக்காக கடைக்கு வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தான் எங்களோட பொங்கல் செலிப்ரேஷன் இருந்துச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.